அன்பு நண்பர் அனைவருக்கும் வணக்கம். ஹெர்போ கேர் நிறுவனத்திலிருந்து மருத்துவர். அனைவருக்கும் நம்ம இப்போ சொல்ல போகிறது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வைத்தியர்களாகிய மருத்துவர்களாகிய நாங்கள், என்னை போல உள்ள வைத்தியர்களும் மருத்துவர்களும் வைத்தியம் பல நோயாளிகளுக்கும் உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்களுக்கும் நோயினால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு சுகத்தை கொடுப்பதற்காகவும் கடவுள் தந்த எங்களுக்கு தந்த ஞானத்தையும் மூதாதையர் எங்களுக்கு பாரம்பரியாக தந்த ஞானத்தையும் படிப்பினால் ஏற்பட்ட ஞானத்தையும் கொண்டு பல கடவுளால் படைக்கப்பட்ட பல மூலிகைகளை கொண்டு மருந்துகள் செய்து நாங்கள் நோயாளிக்கு கொடுத்துட்டு வரோம். அதனோட பயன்பெற்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. சித்த மருத்துவத்தை பற்றி நான் மட்டும் சொல்ல வேண்டியது இல்லை. சித்த மருத்துவத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களே இருக்க முடியாது. மனித உயிர்களாக பிறந்த அனைவருக்கும் சித்த வைத்தியங்களை பற்றி கண்டிப்பாக தெரியும். அதில் எந்தவித அச்சமும் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, என்னதான் நம்ம நோயாளிக்கு மருந்துகள் செய்து கொடுத்து அவங்க நோய்களை தீர்த்து பிணிகளை அகற்றி கொடுத்தாலும் எல்லோருக்குள்ளுடைய நோய்களையும் நம்மளை தேடி வருபவங்களுக்காக நம்ம அவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு சேவை நோக்கத்துடனும் அதே நேரத்தில் நம்மளும் வாழணும் இல்லையா, அதற்காக அதுக்கான சில கட்டணங்கள், அதாவது ஒரு மருந்தை செய்வதற்கான போதிய கட்டணத்தை நம்ம வாங்கிக்கிட்டு அதிகப்படியான மூலிகை சேர்க்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரியான கட்டணமும், குறைஞ்ச மூலிகைகளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கட்டணமும், சில நேரங்களில் சில மருந்துகளை சில உணவு முறை கொண்ட உணவு முறை மருந்துகளை நம்ம சும்மாவே கொடுக்குறோம். இலவசமாகவே நிறைய பேருக்கு கொடுத்துட்டு வாரோம், கொடுத்துருக்கோம். பண்டிகை காலங்கள் ஆஃபர் மூலியம் கொடுக்குறோம், இலவசமாக கொடுக்குறோம். சில நேரங்களில் சில மூலிகைகளை எங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடைக்கும், சும்மா கிடைக்கும். அதை எங்களுடைய வேலைப்பளு இருந்தால் கூட அதை நாங்கள் சும்மா செய்து கொடுத்துருக்குறோம். அது வாங்கி எங்கள்கிட்ட பயனடைஞ்ச நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் சில விதிவிலக்குகள்லாம் இருக்குது. இந்த விதிவிலக்குகள் நம்ம சொன்னதில்லை, நம்மளுடைய மூதாதையர்கள் அவங்களுடைய அனுபவத்தில் அவங்களுக்கு ஏற்பட்ட உலகத்தில் உள்ள சில ஏற்றத்தாழ்வுகளை வச்சு அவங்க எழுதிய சில நூட்களில் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம ஆதாரத்தோடு சொல்லி ஆகணும் இல்லையா? கண்ணுசாமியம் அப்படிங்கிற அந்த நூலில் இருந்து 4வது பாடலில் சில குறிப்புகள் சொல்லியிருக்கு. அதை நான் உங்களுக்கு சொல்ல வரேன். தயவு செய்து நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். இது எல்லோருக்கும் பொருந்தாது, ஒரு சிலருக்கு கண்டிப்பாக பொருந்தும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னதான் நாங்கள் வைத்திய தொழில் செய்து வந்தாலும் யாருக்கெல்லாம் வைத்தியம் பார்க்கக்கூடாது, அவங்கள்ட்ட வைத்தியம் நம்ம அவங்களுக்கு நம்ம வைத்தியம் செய்தால் என்ன நடக்கும், அப்படின்னு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அதுபடி தான் நம்ம வைத்தியம் செய்கிறது நல்லதுன்னு நினைக்கிறோம். அதுபடி தான் செய்துட்டு வரோம். இருந்தாலும் சில விதிவிலக்குகள் இதில் வந்துடுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி மருந்து நோய் கேட்குறவங்களுக்கு கேட்கும்போதே தெரியும், இவருடைய பிணிக்காக நம்மகிட்ட மருந்து கேட்காரா, இல்லை சும்மா நாலேஜுக்காக கேட்குறாரா, நேரத்தை வீணடிக்கிறாரா, எங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்கு வீணடித்து அவருடைய பொன்னான நேரத்தை வீணடித்து அவருக்கு நேரம் போல் அப்படிங்கிறதுக்காக நம்மகிட்ட எல்லாத்தையும், அதாவது தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃபோன் பண்ணுறேன் அப்படின்லாம் இருப்பாங்க. அதனால தான் நாங்கள் நிறைய பேர்ட்ட தொலைபேசியில் பேசுகிறதில்ல. யாருக்கு என்ன தேவையை நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுன்னு சொல்லிடுறோம். தேவையானவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் பேசுவாங்க. அதிகமாக சந்தேகம் கேட்டவங்க இது வரைக்கும் மருந்து வாங்கினதில்லை. மருந்து வாங்க வச்சனதுமே அதிகமாக சந்தேகம் கேட்டதும் இல்லை. மருந்து வாங்கினதுக்கப்புறம் கேட்கப்பட சந்தேகங்கள் கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும். அந்த மருந்தை சாப்பிட்றதுல உள்ள விஷயங்கள் ஏற்ற இயல்பு, எது சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது, நல்லது கெட்டது எது, இதை பற்றி கண்டிப்பாக கேட்பாங்க. நாங்களும் அதை வந்து ஷேர் பண்ணி அவங்களுக்கு பகிர்ந்துருவோம். உடனடியாக பதில் கொடுக்க முடியாட்டாலும் அதுக்கான போதிய நேரங்கள் வரும்போது கண்டிப்பாக கொடுப்போம். ஆனால் சிலவங்களுக்கு வந்து வைத்தியம் செய்யவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, வைத்தியரை நம்பாத, நம்பிக்கை இல்லாத, அதாவது வைத்தியர்கிட்ட நம்ம வைத்தியம் பார்த்தா நல்லாயிருவோம் அப்படி உறுதியாகவே இருப்பாங்க. இவர்கிட்ட நம்ம மருந்தே வாங்கக்கூடாது, வைத்தியர்கிட்ட வைத்தியம் பார்த்தா நமக்கு நல்லா ஆகாது அப்படின்னு உறுதியாக இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வைத்தியம் பார்க்கக்கூடாது. வைத்தியர்லாங்க நாங்கள் வைத்தியம் பார்க்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சிடும் அவர் பேசும்போதே, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் அவருடைய கவனங்கள், எண்ணங்கள் ஒரே சிற்றின்பத்திலேயே இருக்கும். சிற்றின்பம்னா உங்களுக்கு தெரியும், செயின் ஸ்மோக்கர், ட்ரிங்க்ஸு, பெண்கள்கிட்ட போகிறது, சுய இன்பங்கானது, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் கண்டிப்பாக வைத்தியம் பார்க்குறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்களுக்கு வைத்தியம் பார்க்காம இருக்கிறது நல்லது. அவங்க வந்து வைத்தியம் எங்கள்கிட்ட எடுக்கவும் வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு எந்த வைத்தியமும் பலிக்காது. அவங்களுக்கும் நாங்கள் வைத்தியம் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி சில எல்லா மருந்துகளுக்கும் இந்த காலகட்டத்தில் நாங்கள் வந்து பத்தியம் சொல்கிறதில்ல. ஆனால் சில மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா பாதி தான் மருந்து வேலை செய்யும், பாதி உங்களுடைய பத்தியம்தான் அது வேலை செய்ய வைக்கும். அதாவது ஒரு கரண்டுடைய பேஸ் நியூட்ரு மாதிரி, பேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்த மாதிரி இருக்கும், நியூட்ரலில் வராத மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டு சேர்ந்தாதான் உங்களுக்கு லைட்டு எரியும், சரிங்களா? ரெண்டுமே முக்கியம். அதே மாதிரி பாதி நாங்கள் கொடுக்குற மருந்தாக இருந்தாலும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பத்தியம் முக்கியம். வைத்தியம் சொல்லும் பத்தியம் இருந்தாலும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பத்தியம் முக்கியம்.
வைத்தியம் சொல்லும் பத்திய பாகத்தை யார் அறிந்து கொள்ள மாட்டாங்களோ, அறிந்து கொள்ள சக்தி இல்லாத யாராக இருந்தாலும் சரி, அவங்க செவிடனுக்கு ஈடாவாங்க. அவங்கள நாங்கள் செவிடன்னே சொல்லுவோம். நாங்கள் சொல்கிற பத்தியத்தை காதில் வாங்காமல் அதை பொருட்படுத்தாமல் எங்கள் மருந்துகளை சாப்பிட நினைக்கப்பட்டவன் வந்து செவிடனுக்கு ஈடாவான். அவங்களுக்கு எந்த விதத்திலும் நாங்கள் பத்தியம் பார்க்கல அர்த்தம் இல்லை. அதே போல் நம்ம மருந்து சாப்பிட்றோம், நம்மகிட்ட வாங்குறாங்க, இந்த மருந்து நல்லபடியாக நம்ம உடம்புல சேரணும், நோய் தீரணும் அப்படின்னு தெய்வ பக்தி இருந்து கடவுள்கிட்ட முறையாடி, கடவுளே இந்த மருந்து நாங்கள் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சிட்டோம், இந்த வைத்தியர் நல்லபடியாக மருந்தை தந்திருக்காங்க, இந்த மருந்து நமக்கு குணமாகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த மருந்தை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய நோய் குணமாகும். இந்த நோயே குணமடையாண்டான், நோய் இருந்தால் இருக்கட்டும், இருந்தால் என்ன போனால் என்ன, அப்படி எந்த வித ஆர்வம் இல்லாமல் மருந்து சாப்பிடுவாங்கல்ல, அவங்களுக்கும் மருந்து கொடுக்கல எந்த அர்த்தம் இல்லை. ரெண்டாவது, இந்த வாட்ஸ்அப்பில் மருத்துவரை குறை சொல்லி பேசுகிறது, ஃபோனில் மரியாதை குறைவாக பேசுகிறது, இப்படி நிறைய ஒரு குரூப் இருக்குது. இவங்க யாரையுமே மதிக்க மாட்டாங்க, கடவுளையும் உட்பட. வைத்தியனை மதிக்காத யாராக இருந்தாலும் சரி, வைத்தியனை மதிக்காமல் பேசக்கூடிய எந்த ஈனர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம வைத்தியம் பார்க்கல எந்த அர்த்தமும் இல்லை. அதே மாதிரி 4 பேர் நல்லா இருக்கணும், நம்மளால் 4 பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், தர்மம் பண்ணணும், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவணும், இப்படி என்ன இல்லாதவங்களுக்கு நம்ம ஏதாவது வைத்தியம் பார்க்குறோன்னா இந்த வைத்தியம் அவங்களுக்கு பலிக்காது, அவங்களுக்கு எந்த பிரயோஜனம் இருக்காது. இதே போல் இன்னியும் சில குரூப்புகள் இருக்காங்க, வரும் வாரங்களை நம்ம பார்க்கலாம். இவங்களுக்கெல்லாம் வைத்தியர் என்ற முறையில் நானாக இருந்தாலும் சரி, எங்கள் கூட சக வைத்தியர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வைத்தியம் பார்த்தா எந்த விதத்துலேயும் அவங்கள நோயிலிருந்து காப்பாற்றவும் முடியாது, எந்த பலனும் இல்லை. இதுவரை கேட்டிருந்த உரையை கேட்டிருந்த எல்லோருக்கும் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, நீங்கள் எப்படி மருத்துவர்கிட்ட மருந்து வாங்குறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.